ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த அருமையான நாளிலே வேளையிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு உங்களையும் என்னையும் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் பாரமான காரியங்கள், சுமையான காரியங்கள், நுகத்தடியை போன்ற காரியங்கள் இன்றைக்கு அவர்கள் வாழ்க்கையை அழுத்தி எழுந்திருக்க கூடாதபடிக்கு இன்றைக்கு அநேக பிள்ளையுடைய வாழ்க்கை பிசாசானவனால் கட்டப்பட்டு, பிரச்சனைகளால் கட்டப்பட்டு அவர்கள் எழுந்திருக்க கூடாதபடிக்கு அவன் குனிந்து கொண்டே இருக்கும்படியாக அவன் கழுத்தின் மேல் பாரங்களையும் அவன் தலையின் மேல் பாரங்களையும் இருதயத்திலே பாரத்தை வைத்து அவர்களை நடத்தி கொண்டிருக்கிறதை ஆவியானவர் இன்றைக்கு வெளிப்படுத்தி உங்களோடு கூட பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆவியானவர் என் அன்பு தேவ பிள்ளையே, உன் பாரங்களை அறிந்திருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். இன்றைக்கு நீ சுமையோடு கூட, வேதனையோடு கூட, நுகங்களோடு கூட, பொல்லாப்போடு கூட, எப்படி இது இந்த பிரச்சனையிலிருந்து நான் விடுதலை ஆக போறேன் என்ற கவலையோடு கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. என் அன்பு தெய்வ பிள்ளையே, இந்த தேவ ஆவியானவர் உன் நிலைமையை அறிந்துதான் இன்றைக்கு உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அவ்வளவுதான் முடிந்துருச்சு, அவ்வளவுதான், என்னால் நிமிர முடியாது, என்னால் வாழ முடியாது, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து என்னால் விடுதலை ஆக முடியாது, இந்த வியாதியிலிருந்து என்னால் விடுதலை ஆக முடியாது, இந்த பொல்லாப்பிலிருந்து, இந்த சாபத்திலிருந்து என்னால் விடுதலை ஆக முடியாதுன்னு சொல்லி நீ கவலையோடு கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற. என் அன்பு தெய்வ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 27வது வசனம், அந்நாளிலே உன் தோளில் நின்று அவன் சுமையும் உன் கழுத்தில் நின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போகும். அவனுடைய நுகம், அவனுடைய சுமை, அவனுடைய பாரம் எவனுடைய? என் அன்பு தெய்வ பிள்ளையே, உன் சத்துருக்களுடைய, உன்னுடைய எதிராளிகளுடைய, உனக்கு விரோதமாய் காணப்படுகிற மக்களுடைய காரியங்கள் என் அன்பு தேவ பிள்ளையே உன்னை எழுந்திருக்க கூடாதபடிக்கு, நிமரக்கூடாதபடிக்கு பல விதத்திலே சுமையோடு கூட நீ வாழ வேண்டும் என்று, பாரத்தோடு கூட நீ வாழ வேண்டும் என்று, அடுத்தது உன்னால் நிமிர்ந்து வாழக்கூடாத படிக்கு உன் வாழ்க்கையை அவர்கள் கட்டி வைத்திருக்கலாம். தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு சொல்லுகிறார், அந்த நுகத்தை நான் முறிப்பேன் என்று சொல்லி. அபிஷேகம் நுகங்களை முறிக்கக்கூடியது, கட்டுகளை உடைக்கக்கூடியது.
உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பாரங்களையும் இந்த அபிஷேகம், தேவனுடைய அபிஷேகம் முறித்து உன்னை விடுதலையாக்கக்கூடியதா இருக்கிறது. பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சகோதரியுடைய கால் தொடை பகுதியிலிருந்து பாதம் வரையிலும் வீக்கத்தோடு கூட அந்த பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்க. அநேகர் வியாதியை பாரமாய் சுமந்து கொண்டிருக்கிறீங்க. அநேகர் என் அன்பு தேவ பிள்ளையை குடும்பத்திலே கணவன் நிமித்தம் பிள்ளைகள் நிமித்தம் வருகிற பிரச்சனைகளை ஒரு பெரிய சுமையை போல சுமந்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் இன்றைக்கு உடைத்து எறிகிறார். தேவனுடைய அபிஷேகம் உன் தோளில் இருக்கிற, உன் தலையில் இருக்கிற, உன் வாழ்க்கையில் இருக்கிற, உன் இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்களை கர்த்தர் உடைக்கிறார். அவர் அபிஷேகத்தின் ஆவியானவர். அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இன்றைக்கு உன் வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையை எல்லா நுகங்களையும் கர்த்தர் உடைக்கிறார். எல்லா நுகங்களையும் கர்த்தர் உடைக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உன் கூட பேசிக் கொண்டிருக்கிறார். சந்தட அபோஷைக்கமா கர்த்தருடைய வல்லமை உனக்குள்ளாக இறங்கி கொண்டிருக்கிறது. எல்லா கட்டுகளை கர்த்தர் உடைக்கக்கூடிய அபிஷேகம் உன்னை இப்போது நிரப்பிக் கொண்டிருக்கிறது. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. நீங்க ஒரு நாளும் ஒரு நாளும் தோல்வி அடைவது கிடையாது, வெட்கம் அடைவது கிடையாது. இந்த பிரச்சனையிலே இனி நீங்கள் சிக்கி தவிப்பது கிடையாது. தத்தளிக்க பண்ணுகிறவன் இனி ஒருவனும் உனக்கு முன்பாய் வருவதும் கிடையாது. இயேசுவின் நாமத்தில் பயப்படாதே. உன் நுகத்தை கர்த்தர் முறித்தார், உன் கட்டுகளை கர்த்தர் அறுத்தார், உன்னுடைய சுமையை கர்த்தர் நீக்கி போட்டார், நீக்கி போட்டார். இன்றைக்கு கர்த்தர் உன்னோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பயப்படாதே. அந்த தேவனுக்கு முன்பாக உன்னை ஒப்புக்கொடு. ஆண்டவரே, என் சுமை இப்படியா இருக்கிறது, என்னுடைய பாரம் இப்படியா இருக்குன்னு சொல்லி ஒப்புக்கொடு. உனக்காக நான் ஜெபிக்கிறேன். ஜெபிக்கிற வேளையிலே நீயும் அப்பாவை நோக்கி ஜெபம் பண்ணு. கர்த்தர் இறங்கி வருவார், கர்த்தர் இறங்கி வருவார். ஜெபிப்போமா? உன் வேதனைகளை நீக்கி போடுவார், பாரங்களை நீக்கி போடுவார், உன் கண்ணீரை துடைப்பார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, உன் குமுறுதலை கேட்கிற தேவன் உனக்கு அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்நாளில் ஆண்டவரே, இன்றைக்கு இந்த நாளில் என் சத்துருக்கள் நிமித்தம் உண்டாக்கப்பட்ட பாரங்களையும் சுமைகளையும் எங்களை விட்டு நீக்கும் ஆண்டவரே. இதோ ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், இவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் ஒன்று கூடி ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். எங்களுக்கு ஆண்டவரை விரோதமாய் காணப்படுகிற ஆண்டவரே சத்துருக்கள் நிமித்தம் உண்டாக்கப்பட்ட நுகங்களும் பாரங்களும் சுமைகளும் இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு உடைவதாக. அற்புதத்தை கர்த்தர் செய்ய. வியாதி நிமித்தம் ஆண்டவரை சுமை சுமந்து கொண்டிருக்கிற, வியாதி என்கிற சுமையை சுமந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாக சுகமாக்குற வல்லமை இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினால. எல்லா கட்டுகளை உடைக்கிறப்பா. அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. விடுதலையோடு கூட நடத்துங்கப்பா. கடன் பிரச்சனை சுமை நீங்கப்படட்டும் ஐயா. வியாதியின் சுமை நீங்கப்படட்டும் ஐயா. ஆண்டவரே, இப்பொழுது குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் நிமித்தம் உண்டாக்கப்படுகிற சுமைகள் நீங்கப்படட்டும் ஐயா.
என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டையா. ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆண்டவரே எல்லா நுகங்களையும் முறித்து போடுவீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.